இப்போ தெரிகிறதா AmitShah Kolkata விலிருந்து புதுக்கோட்டை வந்த ரகசியம்? அதிரடி திருப்பம். AmitShah ஒரு இடத்திற்கு செல்கிறார் என்றால் அதில் அனைத்து அரசியலும் உள்ளடங்கி இருக்கும் என்பது பலருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் Kolkata வில் வைத்து அடுத்து மேற்கு வங்கத்திலும் தமிழகத்திலும் ஆட்சியை பிடிப்போம் என பேசியதும், அதனை அடுத்து புதுக்கோட்டையில் மீட்டிங் நடத்தியதும் அதன் பின்னணி என்ன என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. 2026 சட்டசபை தேர்தல் அரசியல் களம் வெகுவாக சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நெருப்பிற்கு நேரடியாக உருவம் கொடுத்தவர் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah. டிசம்பர் 29 முதல் 31 வரை மேற்கு வங்காளத்திலும், ஜனவரி 4, 5 தேதிகளில் தமிழ்நாட்டிலும் அவர் மேற்கொண்ட தொடர் பயணங்கள் வெறும் சுற்றுப்பயணமாக இல்லாமல் தேர்தல் யுத்தத்தின் அதிகாரப்பூர்வ ஆரம்பம் என்றே அரசியல் வட்டாரங்கள் பார்க்கின்றன. Kolkata வில் காலடி வைத்த நிமிடத்திலிருந்தே AmitShah வின் அரசியல் செயல்பாடுகள் பரபரப்பாக நகர்ந்தன. நள்ளிரவு வரை நீண்ட ஆலோசனைகள், RSS தலைவர்களுடன் மூடிய அறையில் நடந்த விவாதங்கள், MLA, MP, மாநகராட்சி உறுப்பினர்களுடன் தொடர் கூட்டங்கள் என மேற்கு வங்காள அரசியல் களம் முழுவதையும் அவர் சந்திப்புகள் அதிர்வலைகளை உண்டாக்கியது. செய்தியாளர் சந்திப்பில் MamtaBanerjee அரசை கடுமையாக தாக்கிய அவர், சிட்பண்ட் மோசடி, பள்ளி வேலை மோசடி, நிலக்கரி, மாடு கடத்தல் வரை ஊழல் வங்காள அரசை சுற்றி நிற்கிறது என்று நேரடியாக குற்றம் சாட்டினார். பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் AmitShah கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஆர்ஜிகர் மருத்துவமனை சம்பவம், சாண்டேஷ்காலி பாலியல் புகார்கள் உள்ளிட்டவற்றை சுட்டிக்காட்டிய அவர், வங்காள பெண்கள் எங்கும் பாதுகாப்பாக இல்லை என்று கூறி மம்தா அரசை விமர்சனம் செய்தார். மேலும் எல்லையில் வேலி அமைப்பதற்கு நிலம் தர மறுப்பதன் மூலம் ஊடுருவலை தடுக்காமல் அரசே அதை ஊக்குவிக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் சட்டவிரோத குடியேற்றங்களை முழுமையாக வெளியேற்றுவோம் என்றும், தேசிய பாதுகாப்பு சட்டத்தை மிக கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் அவர் அதிரடியாக அறிவித்தார். 2026 வங்காள சட்டசபை தேர்தலில் பாஜக 2/3 பங்கு பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றும் என்ற துணிச்சலான கணிப்பையும் AmitShah வெளியிட்டார். 2016 3 சீட்டுகளாக இருந்த பாஜக 2021 77 சீட்டுகளாக வளர்ந்ததை நினைவுபடுத்திய அவர், இப்போது கிராமங்கள் வரை அரசியலை முழுமையாக பிடித்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினார். ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகளில் பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டு பீகார் மாடல் அடிப்படையில் அரசியல் பணிகள் தீவிரமாக நடந்து வருவதாகவும் தெரிவித்தார். இதன் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் AmitShah மேற்கொண்ட பயணம் இன்னும் அதிக அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாஜக தலைமைக்கு அவர் அளித்த முதல் செய்தி, இனி தேர்தல் களத்தில் போட்டி கொடுப்போம் என்ற மனநிலை போதும், நேரடி வெற்றிக்கான தயார் என்பதுதான். திமுக அரசை 100% தோல்வி அரசு என்று சாடிய அவர் 2021 கொடுத்த வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். tasmac மதுபான ஊழல் 39,000 கோடி ரூபாய் அளவுக்கு இருப்பதாகவும் ஊழலால் மக்கள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் கூறி தமிழக அரசியலை வெளிச்சமிட்டு காட்டினார். மேலும் சமூக ஊடகங்களில் மத்திய அரசின் திட்டங்களை தீவிரமாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், ஆரம்பத்திலேயே வேட்பாளர்களை அடையாளம் காண வேண்டும், திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி கட்டமைக்கப்பட வேண்டும் என தமிழக பாஜக தலைமைக்கு அவர் தெளிவான உத்தரவுகளை வழங்கினார். இந்த தேர்தல் ஆளுமை மோதல் அல்ல, பாஜக கூட்டணி வர்சஸ் திமுக என்ற அரசியல் யுத்தமாகவே மாற வேண்டும் என்பதே அவரது மைய கருத்தாக இருந்தது. வங்காளத்தில் மம்தாவுக்கும் தமிழகத்தில் ஸ்டாலினின் அரசுக்கும் ஒரே நேரத்தில் சவால் விடுத்தார் AmitShah. AmitShah வின் இந்த இரட்டை அரசியல் பேச்சு 2026 தேர்தல் இனி சாதாரண அரசியல் போட்டி அல்ல, முழு அளவிலான அரசியல் யுத்தம் என்பதை தெளிவாக அறிவித்து விட்டதாகவே அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன.